2.25 சென்ட்டில் இடத்துல 31 ரூபா பட்ஜெட்டில் வடக்க பார்த்த மாதிரி சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வீடுங்க. கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடு இருக்குதுங்க. நம்ம கைவசம் எந்த பட்ஜெட்டில் வேணாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நாதம்பாளையத்தில் இருக்குதுங்க. ஒரு 2.25 சென்ட் இடங்க. வடக்க பார்த்த மாதிரிங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஸோ ரொம்ப பக்கமாக பஸ் ஸ்டாப் பக்கமாக இருக்குதுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன வசதிகள் செஞ்சுருக்காங்க, எப்படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8 அடி கேட்டுங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தோம்னா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு, பக்கத்துலேயே பாத்ரூமுங்க. 4 சீட்டட் கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். அதே மாதிரி போர் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவாரு. பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் பாத்ரூம், டாய்லெட் வசதியை செஞ்சு கொடுத்துருக்காருங்க. பெரும்பாலும் இந்தியன் டைப்பில் தான் வைப்பாங்க. இவர் வெஸ்டர்ன் டைப்லேயே வச்சுருக்கிறாருங்க. வாஷ் பேஷன் ரூம் வச்சுருக்காருங்க. அந்த கார் நிறுத்துறதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு பெரிய சின்ன போர்ட்டிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதவு தேக்கில் செஞ்சுருக்காருங்க. மெயின் டோர் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காட்டுறேன் போர்ட்டிக்கோவை. போர்ட்டிக்கோ ஒரு 4 சீட் கார் நிறுத்திக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா இதுங்க. உள்ளே ஓப்பன் ஆகி பார்த்தோம்னாவே 16க்கு 16ங்கிற சைஸில் இந்த 2.25 சென்ட்லேயும் உங்களுக்கு ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாருங்க. லைட் செட்டிங்கோட அற்புதமாக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாருங்க. பாருங்கள், மேலே லைட் எல்லாமே கம்ப்ளீட்டாக இது பண்ணியிருக்காரு. டைல்ஸ் எல்லாமே நல்லா ஒட்டியிருக்கிறாருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி கிச்சன் 11க்கு 6ங்கிற சைஸில் எல்லாமே கொடுத்துருக்குறாருங்க. நல்லா இருக்குங்க. செல்ஃபு, ஸ்டாஃபு எல்லாமே கம்ப்ளீட்டாக வச்சு கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ஸ்லாப்பில் வச்சுருக்கிறாரு. டைல்ஸில் கம்ப்ளீட் விட்டு பெயிண்டிங் எல்லாமே முடிச்சிட்டாருங்க.
நல்லா இருக்குதுங்க. ஹால் இந்த வீட்டில் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. ஒரு பெரிய ஹால் 2.25 சென்டில் கிடைக்காதுங்க. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதோட விலை 31 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடெல்லாம் பேசிக்கலாம். கபோர்டு ஒர்க் வேணுனாலும் அடிஷ்னலாக பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காருங்க. ஸோ லோன் அவைலபிளும் பண்ணி கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட இது பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லேயே வச்சுருக்காருங்க. டைல்ஸ் எல்லாம் அற்புதமாக ஒட்டியிருக்காரு. கண்டிப்பாக கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.